ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் எண்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பராசக்தியின் திருக்கோலத்தை வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். சூலம் தண்டு ஓள்வாள் சுடர் பறை ஞானமாய் வேலம்பு தருகம் மாகிளி வில் கொண்டு காலம் பூம்பாசம் மழுகத்தி கை கொண்டு கோலம் சேர் சங்கு குவிந்தகை எண்ணதே. சூலம் தண்டு ஓள்வாள் சுடர் பறை ஞானமாய். கையில் திரிசூலம், கதை, வாள், ஒளிவிடும் ஞான வடிவாகி வேலன்பு தமருகம் மாகிளி வில்கொண்டு வேலாயுதம், அம்பு, உடுக்கை, கிளி மற்றும் வில் இவைகளையும் கொண்டு காலம்பு பூபாசம் மழுகத்தி கை கொண்டு நீண்ட காம்புடைய தாமரை பூ, பாசக்கயிறு, மழு, கத்தி மற்றும் அழகிய சங்கையும் கொண்டு கோலம் சேர் சங்கு குவிந்தகை எண்ணதே. தனது திருவடி சுட்டி நிற்கும் திருக்கோலமுடையவளாக விளங்கும் அன்னையை எண்ணி துதிப்பாயாக என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சூலம் தண்டு ஓள்வாள் சுடர் பறை ஞானமாய் வேலன்பு தருகம் மாகிளி வில் கொண்டு காலம் பாசம் மழு கத்தி கை கொண்டு கோலம் சேர் சங்கு குவிந்தகை எண்ணதே. திரிசூலம், கதை, வாள், ஒளிவிடும் ஞான வடிவாகிய வேலாயுதம், அம்பு, உடுக்கை, கிளி, வில், நீண்ட காம்புடைய தாமரை பூ, பாசக்கயிறு, மழு, கத்தி மற்றும் அழகிய சங்கு கொண்டு தனது திருவடியை சுட்டி காட்டி நிற்கும் திருக்கோலமுடையவளாய் விளங்கும் அன்னையை நீ எண்ணி துதிக்க வேண்டும் என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.